நட்பு கவிதை. ஏழேழு ஜென்மத்திலும் உன்னை பிரிய மாட்டேன் என்று உறுதி கூறி கரம் கோர்க்கும் கணவன் மனைவி கூட பிரிந்து போகும் இந்த காலத்திலும் பிரிவு என்ற சொல்லே இல்லாத நட்பு அனைத்திலும் அழகானதுதானே இந்த அகிலத்தில். கவிதை 2. வாழ்க்கையின் ஏதோ ஒரு நிலையில் நட்புதான் எல்லாத்தையும் விட மேலான ஒரு உறவு என்று மனிதனுக்கு நிச்சயம் தோன்றும். கவிதை 3. கஷ்டம் வந்தால் கடவுள்கிட்ட போகிறவங்கள விட நண்பர்கள்கிட்ட போகிறவங்க தான் அதிகம். கவிதை 4. இளமை காலம் இனிமையாக கடந்து செல்ல நட்பு வட்டம் நம்மை சுற்றி இருந்தால் போதும். கவிதை 5. நண்பனின் தங்கை எனக்கும் தங்கைதான் என்ற எண்ணத்தில் உயர்ந்து நிற்கிறான் நண்பன். கவிதை 6. வரையறைகள் இல்லாத உறவாக இருந்தாலும் வரம்பு மீறாத உறவாக நட்பு எப்பொழுதுமே சிறந்து நிற்கும். கவிதை 7. ஒரு மனிதனின் வாழ்க்கையில் தாங்கி பிடிக்க நண்பன் என்ற உறவு இல்லை என்றால் இரும்பு மனிதனுக்கும் இதயம் நொறுங்கிதான் போகும். கவிதை 8. அம்மாவிற்கு பிறகு என்னை பற்றி எல்லாம் தெரிந்தவன் என் நண்பன்தான். சில நேரங்களில் அம்மாவிற்கும் தெரியாத ரகசியங்கள் தெரிந்தவனும் என் நண்பன்தான். கவிதை 9. நட்பு என்ற பந்தம் இங்கு இல்லை என்றால் தாய் தந்தை இருந்தும் இங்கு பலர் அனாதையே. கவிதை 10. நம்ம கூடவே வருவாங்கன்னு நினைச்சு பழகும் உறவுகளை விட நமக்கு ஒன்றுனா ஓடி வரும் நண்பர் கூட்டம் உயர்ந்தது தான் இந்த உலகில். கவிதை 11. நம் நட்பை ஓவியமாய் வரைய நினைத்தேன். ஆனால் என்னால் வரைய முடியவில்லை. ஏனெனில் ரோஜாவின் வாசத்தை எப்படி வரைய முடியாது, அதுபோல்தான் நம் நட்பின் பாசத்தையும் வரைய முடியவில்லை. கவிதை 12. நாம் அறிந்தால்தான் கண்ணீர் துளிகள் வரும். ஆனால் நல்ல நண்பன் அருகில் இருந்தால் கண்ணீர் துளிகளும் நம்மை விட்டு பிரிந்து செல்ல எங்கும் உன் நட்புனால். கவிதை 13. உலகில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் கட்டாயம் இருக்க வேண்டிய விஷயங்கள். அதில் ஒன்று உணவு, இரண்டாவது உடை, மூன்றாவது இருப்பிடம் மற்றும் நான்காவது தூய்மையான ஒரு நட்பு.
கவிதை 14. தகுதி தராதரம் பார்த்து வராத ஒன்று நட்பு மட்டும்தான். நட்பிற்கு தகுதி தராதரம் பார்ப்பவர் எல்லாம் யாருக்குமே நட்பாக இருக்க தகுதியில்லாதவர்கள். கவிதை 15. வானத்தில் இருக்கும் நட்சத்திரமும் நண்பர்களும் ஒன்றுதான். எனினும் நண்பர்களும் நட்சத்திரம் எப்போதும் கூட்டமாகத்தான் இருக்கும். கவிதை 16. கவிதை என்பது காயம்பட்ட இதயத்திற்கு மருந்து. காதல் என்பது காயப்படப் போகிற இதயத்திற்கு விருந்து. நட்பு மட்டும்தான் என்றைக்கும் இனிக்கும் கரும்பு. கவிதை 17. கருவறை சுகம் எனக்கு ஞாபகம் இல்லை. நான் தனிமையில் உறங்கிக் கொண்டிருந்தால் வகுப்பறை சுகம் என் மனம் விட்டு நீங்கவில்லை. ஏனெனில் சுகமான நினைவில் தந்த என் நண்பர்களினால். கவிதை 18. நம்மில் என்றும் இந்த அங்கு போர் தொடர்ந்து கொண்டிருக்க ஆசை துடிக்கிறது. அந்த ஆசைக்கு விரட்டும் ஆற்றல் உண்டு என்றும் நான் அறிவேன் தோழா. கவிதை 19. என் மீது காட்டும் உன்னோட அன்பை உண்மையிலேயே அளவீடு என்னால் முடியாது நண்பா. ஆனால் உன்னை விடவும் அன்பு காட்ட என்னால் முடியும் என்ற நம்பிக்கை உண்டு. கவிதை 20. தாயின் மடி தரும் அரவணைப்பும் உனது தோழமை தரும் தோளோடு கண்டேன். தந்தை தரும் பாசத்தை உணர்ந்த உறுதுணையான பேச்சோடு கண்டேன். கவிதை 21. வெற்றியும் உன்னோடு தோல்வியும் உன்னோடு இன்பத் துளிகளும் உன்னோடு துன்ப வழிகளும் உன்னோடு மெய்யும் உன்னோடு பொய்யும் உன்னோடு என் கண்ணீரும் உன்னோடு உன் சிரிப்பும் உன்னோடு. கவிதை 22. பார்த்து சென்று வா என சொல்லும் தாயின் அன்பை விட உன்னால் முடியும் மச்சான் வென்று வா என சொல்லும் நண்பன் என்றும் நமக்கு ஒரு படி மேல். கவிதை 22. தோல்வியில் நான் சாய்ந்தாலும் சாய்வது உனது தோளாக இருக்கும். தோழா வீட்டில் நான் உயர்ந்தால் ஏறி நிற்பது உன் தோளாக இருக்கும். கவிதை 24. உறவு யோசிக்க வைக்கும், காதல் நேசிக்க வைக்கும், கவிதை வாசிக்க வைக்கும், நட்பு தான் நம்மளை எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் வைக்கும். கவிதை 25. ஆயிரம் விண்மீன்கள் ஆகாயத்தில் இருந்தாலும் இரவுக்கு அழகு நிலவுதான். அதேபோல ஆயிரம் உறவுகள் மண்ணில் இருந்தாலும் வாழ்க்கைக்கு அழகு நட்புதான். கவிதை 26. தோள் கொடுக்க தோழனும் தோள் சாய தோழியும் கிடைத்தால் அவர்கள் கூட தாய் தந்தைதான். கவிதை 27.
நட்பு என்றால் உன் மனதில் வைக்க வேண்டிய வரிகள்: பழகும் போது உண்மையாய் இருக்க வேண்டும். பழகிய பின்பு உயிராய் இருக்க வேண்டும். கவிதை 28. நட்பை தேவைக்காக நேசிப்பதை விடுத்து உண்மையாக நேசித்துப் பார். நீ உயிர் வாழும் வரை அந்த நட்பு உன்னை விடாது. கவிதை 29. நம் வாழ்வு திசை மாறும் எனத் தெரிந்தும் சிலர் நட்புடன் பயணிக்க மனம் விரும்பும். கவிதை 30. நண்பன் வெற்றி பெற்றால் அவன் என் நண்பன் என்று பெருமை கொள். நண்பன் தோல்வி அடைந்தால் நான் உன் நண்பன் என்று அவன் அருகில் நிற்க மறந்து விடாதே.